அனைத்து நம்ம தொழிற்சார்ந்த நண்பர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நான் மாமல்லபுரம் பச்சையப்பன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Honda Shine S P one twenty five C C புது வண்டி இது. இந்த வண்டியில் என்ன ஃபால்ட்டுன்னா இப்போ பார்ப்போம். நம்ம வண்டி ஆன் பண்ணி கஸ்டமருடைய கம்ப்ளைண்ட் வந்து ரன்னிங் ஆஃப் கம்ப்ளைண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா மால் பம்ப்ஸ் லைட்டு எதுவும் எரியல. வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். நம்ம ரன்னிங் ஆஃப் கம்ப்ளைண்ட்டு இதை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ வண்டியை பேட்ரி வார்னிங் சிம்பிளும் காட்டுது. இதில் வேறு என்னென்ன ஃபால்ட் இருக்குது நம்ம பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம் இப்போ வண்டியில். ஃபஸ்ட்டு ஓபிடி போட்டு செக் பண்ணுவோம். அதில் இதில் ஓபிடி போட்டு பார்ப்போம் இதில் என்னென்ன ஃபால்ட்டு இருக்குன்ட்டு. இக்னேஷன் ஆன் பண்ணி ஓபிடி போட்டு பார்க்கலாம். ஃபால்ட்டு கூட பார்த்தீங்கன்னா பி ஜீரோ த்ரீ டபுள் ஜீரோன்னு வருது. இது என்ன ஃபால்ட்டுன்னு நம்ம செக் பண்ணுவோம். வேறு ஏதாவது ஃபால்ட்டு இருக்குன்னா நெக்ஸ்ட்டு இன்னொரு பார்ப்போம். ஒரே ஒரு சிங்கிள் ஃபால்ட்டு கூட தான் இருக்குது. இதில் ப்ளக்கை கட்டி செக் பண்ணுறோம். ரெண்டாவது பவர் செக் பண்ணுவோம். ப்ளக் அடாப்டரு பவரு எவ்வளோ வருதுன்ட்டு. இப்போ போடு. பவர் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. அப்படின்னா இக்னிஷன் காயில் நல்லாயிருக்கு. இப்போ ப்ளக்கு ப்ளக் அடாப்டரும் செக் பண்ணிக்குவோம். வண்டி ப்ளக்கெல்லாம் போட்டுருக்கோம். ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். வண்டி நல்லா ஸ்டார்ட் ஆகுது, நல்லா ரேஸ் ஆகுது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் போனால் வண்டி ஆஃப் ஆகிடும். ரன்னிங் ஆஃப் கம்ப்ளைண்ட்டு. முப்பது கிலோமீட்டருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப வண்டி இக்னிஷன் ஆன் பண்ணிட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணோம்னா ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம ஒவ்வொன்றா செக் பண்ண இருக்கோம். இப்போது லாஸ்ட்டாக இப்போ ஃபியூல் பம்பு செக் பண்ணுவோம். ஃபியூல் பம்பில் எவ்வளோ ப்ரெஷர் வருது என்ன ஏதுன்ட்டு பார்ப்போம். இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கேஜை வச்சு நம்ம செக் பண்ணுவோம். ப்ரெஷர் கேஜை வந்து கனெக்டிங் பண்ணிட்டோம். இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு ப்ரெஷர் செக் பண்ணுவோம். ஆன் பண்ணுப்பா. ஆஃப் பண்ணு. பத்து பார் கூட ஏறல. இப்போ நம்ம பம்பு கட்டி செக் பண்ணுவோம். ஃபில்ட்ரு எப்படி அடப்பு இருக்கா என்ன இருக்குன்னு இப்போ செக் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம செக் பண்ணுவோம் மேனுவலில் எவ்வளோ வருதுன்ட்டு. ஆஃப் பண்ணி ஆன் பண்ண. எவ்வளோ தான் பெட்ரோல் வருது. ப்ரெஷர் கேஜ் போட்டு செக் பண்ணால் வரல. இதுலேயும் செக் பண்ணுறோம் டைரெக்டாக, அப்போவும் வரல. பம்பு கட்டி பார்ப்போம். பம்பை கட்டினா அது எல்லாமே கட்டணும். இதெல்லாம் கட்டினா தான் வெளியே எடுக்க முடியும். போனப்போ நம்ம பம்பை இப்போ கட்டுவோம். இப்போது பம்பை கட்டிட்டோம். உள்ளே ஃபில்ட்ரு கட்டி பார்ப்போம். ஃபில்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கவர் ஒன்று இருக்குது. இதில் இந்த கவர் எடுத்தால் தான் இப்போ ஃபில்ட்ரு எடுக்க முடியும். இதில் இந்த வண்டியில் இந்த மாதிரி ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. ஃபில்ட்ரு கட்டலாம். இப்போது ஃபில்ட்ரு கழட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபுல்லாக டஸ்ட்டு. இப்போ ஃபில்ட்ரு மாட்ட போகிறோம், புதுசு. இப்போ பம்பெல்லாம் ஃபிட்டிங் பண்ணிட்டோம், எல்லாமே ஃபிட் பண்ணி ஃபிட்டிங் பண்ணிட்டோம். இப்போ எவ்வளோ பெட்ரோல் வருதுன்னு கேனில் பிடிச்சி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்ததுக்கு இப்போ வர்றதும் பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு. இப்போ ப்ரெஷர் கேஜி போட்டு செக் பண்ணுவோம். இப்போது இப்போ எவ்வளோ ஏறுதுன்னு, ஃபஸ்ட்டு எப்படி வந்தது இப்போ எப்படி வருதுன்னு பார்ப்போம். இக்னிஷன் ஆன் பண்ணப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நாற்பது பார்க்கிட்ட ஏறுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளது ப்ரெஷர் கேஜி சரியில்லை, கொஞ்சம் லீக்கேஜ் ஆகுது. அதனால் பார் கீழே இறங்குது, வேறு எதுவும் இல்லை. Plug adapter original, plug N G K புதுசு, இதுவும் போட்டுருவோம். வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ பக்கா ஆயிடுச்சு. மீட்ருலேயும் ஏதாவது ஃபால்ட்டு கூட ஏதாவது இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்குவோம். நம்ம செட்டிங் உள்ளே வருவோம். ஓம்பி உள்ள போட்டு அதை ஃபால்ட்டு கூட எரர் பண்ணிடுவோம். ஃபால்ட்டு கூட எரர் பண்ணிட்டோம். இப்போது டிஸ்பிளேலாம் எதுவும் லைட்டு இல்லை, சென்சார் லைட்டு. வண்டி ஃபால்ட்டு ஓகே ஆயிடுச்சு. நான் ஒன்று இதில் வார்னிங் சிம்பிள் வந்தது, அதுக்கு மட்டும் ட நம்ம பேட்ரி மாற்றணும். இப்போ நான் வேறு பேட்ரி வச்சு செக் பண்ணிட்டேன். இப்போ பேட்ரி போயிடுச்சு. இப்போ கஸ்டமர் கையில் காசு இல்லையா, அப்புறம் வாங்கி போட்டுருக்காங்களாம். இது ஒரு தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு ஒரு வீடியோ தகவலை. நான் மாமல்லபுரம் பச்சையப்பன். நன்றி.